எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
நம்ம அர்ஜென்ட்டாக கூப்பிட்டப்ப கூட அவங்க வந்து டக்குன்னு வந்து நம்மளுக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. யூஸ்வலாக மாக் ட்ரில்லுக்கு நாங்கள் முன்னாடியே டைமு டேட்டெல்லாம் கொடுத்து தான் வந்து பண்ணுவாங்க. பட் இன்றைக்கி வந்து நம்ம கூப்பிட்டாங்க அப்படின்ற ரீசனுக்காக வந்திருக்காங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி வந்து ஏன் வந்திருக்காங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலோட தரத்தை உயர்த்துறதுக்காக நம்ம பல நிகழ்ச்சிகளை வந்து செஞ்சுருக்கோம், பல ஏற்பாடுகளை செஞ்சுருக்கோம். நிறையா சேஞ்சஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கு. நீங்கள்லாம் முன்னாடி போன கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை விட இப்போ இருக்கிற ஹாஸ்பிட்டல் கிட்டத்தட்ட ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ரேஞ்சுக்கு நம்மளோட தரத்தை உயர்த்திருக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம எல்லா ஸ்டாஃப் தான் அதுக்கு முக்கியமான காரணம். உங்களோட டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து எப்பயுமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஸோ டாக்டர்ஸும் ஸ்டாஃப் நர்ஸும் பேராமெடிக்கல் ஸ்டாஃபும் வந்து அவங்களுக்கு ஸ்பெஷலாகவே ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த மாக் ட்ரில்ல வந்து ஸ்பெசிஃபிக்காக யார் ஆர்கனைஸ் பண்ண சொன்னாங்கன்னா, நம்மளுக்கு இந்த குவாலிட்டி அஷூரன்ஸை வந்து எங்கள் ஹாஸ்பிட்டல் எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக 3 பேர் வந்திருக்காங்க. ஒருத்தர் கொச்சின்லேருந்து, ஒருத்தர் ஆந்திராவிலேருந்து, ஒருத்தர் டெல்லியிலேருந்து. அதுலேயும் டெல்லியிலேருந்து வந்த மேடம் வந்து ரொம்ப இதில் ஆர்வமாக அவங்க வந்து அங்கே மேலே நிற்கிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரப்ப, திடீர்னு ஒரு ஃபயர் எமர்ஜென்சி வரப்ப எப்படி ஹாஸ்பிட்டல் கூட்டு வரணும், எப்படி நம்ம முதல் ஃபர்ஸ்ட் எய்டு நம்ம என்ன பண்ணணும், முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி சீக்கிரம் ரஷ் பண்ணணும், இங்கே என்ன வைத்தியம் பண்ணுவாங்க அப்படின்றத பற்றிலாம் வந்து பேசிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
நீ கூட்டிட்டு வாங்க. ஏய், நீ கூட்டிட்டு வரமாட்டாங்களா? வரமாட்டாங்களா? ஆ.
நிறைய நிறைய பேர் இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது எப்படி யூஸ் பண்ணணும், இது முறையாக எப்படி யூஸ் பண்ணணும், சும்மா இருக்கேன்னு இருக்க எடுத்து அப்படியே அடிக்க முடியாது. ஸோ அதுக்கு வந்து எப்படி பேஸ் ஆஃப் the ஃபயர்லேருந்து ஆஃப் பண்ணுறது, எப்படி வந்து ஒரு இதிலிருந்து இது பண்ணணும், நடுவில் எங்கேயாவது தண்ணியில் விழுந்துட்டாங்கன்னா எப்படி காப்பாற்றுறது, ஏன்னா நம்மளும் போய் அதில் அஃபெக்ட் ஆயிடுவோம், திருப்பியும் போய் அவங்கள காப்பாற்ற போகிறேன்னு சொல்லி. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்படி தன்னைத்தானே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, வந்தவங்களையும் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுன்றதை பற்றி நல்லா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எல்லாம் கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. I think definitely நீங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் sir. Thank you all very much. Thank you.
மருத்துவ அலுவலர் அங்கிருந்து 5 நிமிஷம் ஆகும். நீங்கள் வந்து பக்கத்துலேயே நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட். எங்கே ஃபயர் ஆகுதோ அந்த இடத்துல நீங்கள் தான் பக்கத்தில் எல்லாமே ஒர்க் பண்ணுறீங்க, எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு ஃபயர் ஆச்சுன்னா அதை எப்படி அணைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு இந்த எக்ஸ்டிங்யூஷர் யூஸ் பண்ணதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையும் சேவ் பண்ணிக்கலாம், உங்களையும் காப்பாற்றிக்கலாம், பொதுமக்களையும் காப்பாற்றிக்கலாம். அதனால் இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எப்படி யூஸ் பண்ணணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பயம் இல்லாமல் எப்படி யூஸ் பண்ணணும். இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் தான் ஒர்க் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் அந்த ஃபயர் ஃபைட்டிங் வந்து கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி அடிக்கிற மாதிரி அடிச்சீங்கன்னா தான் அந்த ஃபயர் வந்து அணையும். நீங்கள் அதனால் உங்களுக்கு இது எப்படி பயப்படாமல் இருக்குது தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அது வந்திருக்கோம்.
அப்புறம் ஃபயர், ஒரு இடத்துல ஃபயர் ஆகுது அப்படின்னா நீங்கள் உடனடியாக எல்லாமே அங்கே இருக்கிற இடத்துல வந்து எல்லாமே ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் யூஸ் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா எடுத்து உடனே நீங்கள் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இருக்க ஆள் வெளியில் பண்ணிட்டு அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை எடுத்து ஆரம்ப கட்ட ஃபயரை நீங்கள் அணைச்சிட்டிங்கன்னா பெரிய தீ விபத்தை தவிர்த்துடலாம். கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, நீங்கள் இது தெரியல அப்படின்னா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு ஃபயர் சர்வீஸ் ஃபோன் போட்டீங்கன்னா அந்த தீ விபத்து வந்து பெரிய தீ விபத்தாகி பில்டிங் ஃபுல்லாகவே எரியறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் நினச்சிங்கன்னா இதெல்லாம் இப்போ நாங்கள் சொல்லிக் கொடுக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பெரும் தீ விபத்தை சின்ன தீ விபத்தை நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே அணைச்சிடலாம். அதனால் வந்திருக்கோம். அப்புறம் இந்த ஏபிசி ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது. இது வந்து கம்ப்யூட்டர் ஐட்டங்கள் இருக்கிற இடத்துக்கு மட்டும் யூஸ் பண்ண முடியாது. மிச்சம் எந்த ஃபயர்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏபிசி 3 ஃபயருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் சாதனங்கள் இருக்க ஃபயருக்கு எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னா இதில் வந்து ட்ரை கெமிக்கல் பவுடர் இருக்குது. இந்த பவுடர் அடிச்சிங்கன்னா அந்த கம்ப்யூட்டர்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் CO2 அங்கே இருக்குது, CO2 இந்த மாதிரி எக்ஸ்டிங்யூஷர் மட்டும் தான் அந்த இடத்துக்கு யூஸ் பண்ணணும். அது மாதிரி கரண்ட்ல எதுவும் ஃபயர் ஆச்சு அப்படின்னா உலர் மணல், காஞ்ச மணல் இருந்துச்சுன்னா அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. அதை வச்சு நீங்கள் அணைச்சிங்கன்னா எந்த இதுவும் இருக்காது, ஈஸியாக அணைஞ்சிரும். இது எப்படி எல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி எனக்கு எல்லாமே உங்களுக்கு எல்லாம் ட்ரைனிங் கொடுப்போம். அதை தெரிஞ்சுக்கிட்டு பயம் இல்லாமல் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா உடனடியாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ண எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கணும். எல்லாம் கற்றுக்க நான் இப்போ சொல்லிக் கொடுக்கல, நீங்கள் ஒரு ஆளாக கூப்பிடுவோம், நீங்கள் எல்லாமே இது பண்ணிங்க. இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் யூஸ் பண்ணல நீங்கள் மேலே தாரி இருக்கும், சேஃப்டி பின் இருக்கும். இதை டக்குன்னு ரிமூவ் பண்ணிட்டு இதை வெளியில் எடுத்துட்டு புஷ் பண்ணி எந்த இடத்துல பாயிண்ட் அவுட் கரெக்டாக பண்ணணும். ஃபயர் எங்கே இருக்கோ அந்த இடத்துல கரெக்டாக அந்த இடத்துல அடிச்சீங்கன்னா தான் 30 செகண்ட் தான் ஒர்க் ஆகும். நீங்கள் கொஞ்சம் லேட் பண்ணி அங்கிட்டு இங்கிட்டு வெளியில் அடிச்சீங்கன்னா அந்த பவுடர் வேஸ்ட் ஆயிரும், ஃபயரும் அணையாது. எல்லாமே கற்றுக்கணும். அதனால உங்களுக்கு தெரிஞ்சதாக வந்திருக்கோம். பப்ளிக் ஃபயர் சர்வீஸ்க்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியான பெரிய ஃபயரை சிறுசை நீங்கள் அணைச்சி நீங்களே அணைச்சிக்கலாம். அதனால இது ஒன்று வந்திருக்கோம். 101, 112 அடிக்கலாம். 108 எதுக்கு அடித்தாலும் உடனே எங்களுக்கு தகவல் சொல்லிடுவாங்க. உடனே வந்து நாங்கள் இது பண்ணிடுவோம், ரெஸ்கியூ பண்ணிடுவோம், இது பண்ணிக்கலாம். ஃபயர் ஃபைட்டிங்லாம் உடனே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ சரி, ஓகே. அந்த சேஃப்டி கிளிப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு காற்று எந்த திசையில இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்ல நிக்க கூடாது. இருந்தா அந்த பக்கம் ஃபயர் அணையாது. இந்த சைடு இருந்துட்டு பாயிண்ட் அவுட் கரெக்டா பண்ணீங்கன்னா தான் ஃபயர் அணையும். 30 செகண்ட் தான் ஒர்க் ஆகும். அதுக்குள்ள நீங்க அணைக்கணும். அணைங்க பார்க்கலாம். சும்மா அடிக்க பயப்படாம, பயம் வரக்கூடாது உங்களுக்கு. அடிக்கணும், விடக்கூடாது. அங்க அங்க.